மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அரசியலில் வந்து எவ்வளவோ ஆ, கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். திமுகவுக்கு ஓட்டு போடுறோம், ஏடிஎம்கேவுக்கு ஓட்டு போடுறோம், சுயேட்சை இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போடுறோம். இவங்க எல்லாருமே வந்து ஊழல் பண்ண மாட்டாங்கன்னு உத்தரவாதம் நம்மளுக்கு தர்றாங்களா? இவங்க நாங்கள் அவங்கள சார்ந்த கவுன்சிலரோ ஒரு மெம்பரோ இவங்கெல்லாம் வந்து நாங்கள் ஊழல் செய்ய மாட்டோம், மக்களுக்காக பாடுபடுவோம் அப்படின்னு எந்த அரசியல்வாதி, எந்த எம்பி எம்எல்ஏ இவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கிறோம் ஒவ்வொரு ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை. இவர்கள் கொள்ளையடிக்க மாட்டோம், மக்களுக்காக வேலை செய்கிறோம், எங்களுக்கு வர சம்பளமே போதும், இந்த சலுகையில் போதும் அப்படின்னு இவங்க வந்து நியாயமான முறையில் இவங்க வேலை செய்கிறார்கள். நீங்கள் சொல்லுங்க, உங்கள் ஊரில் நீங்கள் ஓட்டு போட்ட உங்கள் ஊரில் கிராமங்களில் உங்களை வந்து எத்தனை தடவை அந்த எம்பி எம்எல்ஏக்கள் வந்து உங்களுக்கு என்ன குறை, என்ன நிறை, என்ன வேணும், இந்த ஊருக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு இப்படின்னு யாராச்சும் பார்த்துருக்காங்களா? அதை என்னைக்காச்சும் நீங்கள் மக்களாகி நீங்கள் நினைச்சு பார்க்குறீங்களா? நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம், நம்மளை ஏன் இந்த மாதிரி நிலைமையில இருக்கோம்? இப்போ மூணாயிரம் காசு கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை. நம்ம தமிழகம் ஆல்ரெடி பத்து லட்சம் கோடி கடனில் இருக்குது. இதை எப்படி நம்ம இந்த கடனை அடைக்க போறோம்னு நம்ம சிந்திக்க முடியல. இனி வருங்காலங்களில் நம்ம நிலைமை என்னன்னு நம்மளுக்கு தெரியல. அதை நம்ம யோசிக்கிறது இல்லை. மக்களை நம்ம யோசிக்கிறது இல்லை. எவ்வளவோ பேர் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எம்பி எம்எல்ஏக்கள் இருந்தவங்க என்ன நிலைமையில இருந்தாங்க, என்ன சுச்சுவேஷன்ல இருந்தாங்க, அவங்க குடும்பம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கிறது. இப்போ எந்த நான் குறிப்பிட்டு யாரையுமே சொல்லலை. என் இப்போ நீங்க நம்மளே நோ நினைச்சு பார்ப்போம். எம்பி எம்எல்ஏக்கள் நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தார்கள், இப்போ அவர்கள் எவ்வளவு செல்வாக்கா, எவ்வளவு அதிகாரத்தில், எவ்வளவு பணபலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னு நீங்க சிந்தித்து ஓட்டு போடுங்கள். ஆனா யாருக்கு ஓட்டு போடுவது, யாரு நல்லவன், யாரு வந்து மக்களுக்காக வேலை செய்யறாங்க, இது வந்து நம்மளுக்கு தெரிய வேண்டும். சுயேட்சையாக யாராச்சும் மக்களுக்காக ஓட்டு போடும் என்று வந்தால் கண்டிப்பாக ஓட்டு போடுங்கள். தளபதி விஜய் வர்றாரு, அவர் இன்னும் கேண்டிடேட் யாருமே அறிவிக்கல. அண்ணாமலை இருக்காரு பிஜேபியில், அவர் வந்து என்ன நல்லது செய்ய போகிறார்? சப்போஸ் அவர் ஜெயிச்சார்னால் அவர் தொகுதிக்கு அவர் என்ன நல்லது செய்ய போகிறார்? திமுக காரங்க இது வரைக்கும் என்ன நல்லது செஞ்சாங்க? ஏடிஎம்கே காரங்க இது வரைக்கும் என்ன நல்லா செஞ்சாங்க ஏடிஎம்கே காரங்க? இதெல்லாம் நம்ம சிந்திக்கும்படியாக இருக்கிறது. வருங்காலங்களில் இவங்களுக்கு மாற்றி மாற்றி நம்ம ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். யாருக்கு நம்ம ஓட்டு போடலாம், நம்ம என்ன பண்ணலாம், இப்படித்தான் நம்ம சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
எவ்வளவு கொள்ளைகள் நடக்குது, கனிம வள கொள்ளைகள், மணல் கொள்ளைகளை கொடுத்து கோடி கோடியாக கொள்ளையடிச்சு அவங்க குடும்பத்துக்கு தான் வந்து செலவழிச்சுன்னு அவங்க தான் நல்லா இருக்கிறாங்க. நம்ம ஏதாச்சும் போய் தட்டி கேட்டோம்னா நம்மளை அடிக்க வராங்க. அதையும் நம்ம சகித்து கொண்டு தான் போகிறோம். ஏன்னா ஆட்சி அதிகாரம், பணபலம், ஆள் பலம் எல்லாம் அவங்ககிட்ட இருக்கையில நம்ம வந்து அந்த இடத்துல டம்மி பண்ணப்படுவோம். நம்மளுக்கு அங்கே நம்ம பேசுறது எடுபடாது. இப்போது எவ்வளவோ விஷயங்கள் வந்து நியூஸில் தான் வருது. நம்ம நியூஸ் பார்க்குறோம், எவ்வளோ வந்து மீடியாவில் தான் வந்து வந்துருக்கு. அந்த மீடியாவே விலைக்கு வாங்கி நீங்கள் இந்த நியூஸ்லாம் போடக்கூடாது அப்படின்னு பணத்தை கட்டி சரி பண்ணுறதுக்கும் இங்கே ஆள் இருக்குது. நம்ம ஏதாச்சும் ஒரு சண்டை போட்டு மீடியா அந்த விஷயம்லாம் போட மாட்டாங்க. இது இத்தனை கொள்ளை கொலை இந்த இதெல்லாம் நடக்கையில் எனக்கு இந்த நீதிபதிகள் ஏன் இவங்களெல்லாம் சரியான முறையில் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு ஒரு அதுவும் ஒரு வைத்தறிச்சலாக இருக்குது. இப்போது அரசியலில் வந்து இவ்வளவு நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம்னு வாக்குறுதி கொடுத்துட்டு வர்றாங்க. அவங்க அஞ்சு வருஷம் முடிஞ்சு போயில அந்த வாக்குறுதிகள் என்னாச்சுன்னு நீதிபதிகள் கேட்க வேண்டும். கேட்கும் பட்சத்தில் தான் இவங்க வாக்குறுதிகள் கொடுப்பதற்கு யோசிப்பார்கள். இது கோர்ட்டு வரைக்கும் போய் இந்த வாக்குறுதியெல்லாம் ஏன் கொடுத்தீங்க, பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஏன் நீங்க ஓட்டு சேகரிக்கிறீங்க அப்படின்னு இவங்களை யார் கேட்பது? நம்ம கேட்க முடியாது. நம்மளை கேட்டால் அடிக்க அடிப்பானுங்க. இது ஹைகோர்ட் நீதிபதிகள், சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் நீதிபதிகள் கேட்கும் பட்சத்தில் இவர்கள் பயப்படுவார்கள். அந்த ஒரு நிலைமை வர வேண்டும். நான் சொல்றது, நான் ஃபர்ஸ்ட் ஒரு டாபிக் சொல்லி அதுக்கு அடுத்த ஒரு டாபிக் சொல்றேன்னு மட்டும் நீங்க நினைக்காத. நான் சொன்னதை சிந்தித்து பாருங்க. நம்ம என்ன இதுல ஓட்டு போட்டு நம்ம யாரை தேர்ந்தெடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு நம்மளுக்கே தெரியும். தயவு செய்து இந்த மக்களிடம் நீ கேட்குறீங்க, நீங்க காசை வாங்கிட்டு மீட்டிங்லாம் போறீங்க இல்லை, இரநூறுவா கொடுக்குறாங்க முந்நூறுரூவா கொடுக்குறாங்கன்னு வாங்கிட்டு நீங்கள் மீட்டிங்லாம் போய் உட்காந்துட்டு வரையில அங்கே அவனுங்க இந்த வாழைத்தாரெல்லாம் ஒரு இரநூறு வாழைத்தாரத்துக்கு கொண்டு வந்தாலாம் உங்கள் பணம் தான். மக்கள் ஐயா உங்கள் பணத்தை தான் கொள்ளையடிச்சு அந்த மாதிரி வாழைத்தாரா தொங்க விட்டு இளநீ நுங்கு இதெல்லாம் யாரு காசு? மக்களாகிய கட்சி. அவன் கை காசுலேருந்து அவ்வளோ செலவழிச்சு மீட்டிங் போகிறாங்க, அதெல்லாம் கிடையாது. அது முதல்ல அந்த வாழைத்தாரை புடிங்கிட்டு வருது, அந்த பத்து ரூபா கரும்பு புடிங்கிட்டு வருது, இது நிறுத்துங்க. இதுவே நம்மளுக்கு பெரிய கேவலம். இதுவே நம்மளை பெரிய கேவலப்படுத்துகிறாங்க இந்த அரசியல்வாதிகள்லாம் சேர்ந்து மக்களாகிய ஏழை மக்களாகிய நம்மளை. முதல்ல அதை நிப்பாட்டுங்க. அந்த போ மீட்டிங்கே போகாதீங்க.